எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இதுவரை உதவி செய்தீர், இனிமேலும் உதவி செய்வீர், எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுவேன். ஹல்லேலூயா. பாடுகள் துன்பங்கள் நெருக்கும் போதெல்லாம், ஹல்லேலூயா, கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் என்ன செய்ய போகிறோம், இனி நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஹல்லேலூயா, இனி நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்களா? அந்த நேரம் நீங்கள் சொல்ல வேண்டிய வசனம், இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனியும் உதவி செய்வார். எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம தாண்டி வந்தோம். பதினோரு மாதமும் மரண கட்டுகள், பாதாள கட்டு, வேதலை கட்டு, தனிமை கட்டு, ஹல வறுமை கட்டு, கடன் கட்டு, திடீர் வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள், துன்பம் வரும்பொழுதெல்லாம் என்ன செய்வோம்னு சொல்லி கலங்குற நேரத்துலலாம் அவர் உங்களுக்கு உதவி செய்தாரே, அவர் கண்ணீரை துடைத்தாரே, பயப்படாது என்று சொன்னாரே, யாரையோ வச்சு உங்களை ஆறுதல் படுத்தினாரே, யாரையோ வச்சு உதவி செய்தாரே, வார்த்தை அனுப்பி உதவி செஞ்சாரே, அதில் யூடியூப் திறந்தா கத்துட்டு வார்த்தை வந்து உங்களை ஆறுதல் படுத்தினாரே, அந்த தேவைகளை சந்தித்தாரே, உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரே, பயப்படாதே என்று சொன்னாரே, கலங்காதேன்னு சொன்னாரே, அஞ்சாதேன்னு சொன்னாரே. ஹல்லேலூயா. இனி கர்த்தர் உதவி செய்ய மாட்டாரா? இனியும் உதவி செய்வார். சொல்லுங்கள் தெய்வ பிள்ளைகளே. ஏன்னா பாருங்கள், பொல்லாப்பு நிறைந்த உலகம், பொல்லாத மனிதர்கள் நம்ம வீட்டை சூழ்ந்து இருக்கிறாங்க, பிள்ளைகளை சூழ்ந்து இருக்கிறாங்க. எப்போ விழுவோம், எப்போ அந்த குடும்பம் நொறுங்குன்னு சொல்லி எதிர்பார்க்கிற கூட்டங்கள் பெருகிவிட்டது. அதில் மத்தியில் பாருங்கள், நீங்கள் பேச வேண்டிய வார்த்தை, இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனி உதவி செய்வார். இம்மட்டும் எங்களை பாதுகாத்தார், இம்மட்டும் நடத்தினார், இதுவரைக்கும் கொண்டு வந்து எங்களை விட்டார். ஹல்லேலூயா. இனி நடத்துவார். ஒரு சகோதரி பாருங்க, கண்ணீரோட என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், இந்த பிரச்சனை நாளைக்கு நான் தாண்டி ஆகணுமே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அவங்க கண் கலங்கி நின்று ஹல்லேலூயா ஃபோன் ப பேசும் பொழுது மிகவும் நான் கலங்கினேன். என்ன பண்ண ஏசப்பா, என்ன பண்ண முடியப்பா, அந்த பிரச்சனை யாருமே தீர்க்க முடியாது, இந்த தேவைகளை யாருமே சந்திக்க முடியாது, வீட்டில் சமாதானம் கொடுக்க முடியாது, யார் வருவா ஏசப்பா? கர்த்தர் சொன்னார், எபினேசர், எபினேசர் சொல்ல சொல்லு, Ebenezer, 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 இம்மட்டும் நான் உதவி செய்தேன், இனி அவளுக்கு உதவி செய்வேன்.
அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டோம் பாருங்க. சொல்லிக்கிட்டே இருந்தோம், எபனேசர் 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 எபனேசர், நீ எபனேசர் அப்பா. சொல்ல சொல்ல பாருங்க, ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அவங்க வீடு அந்த வார்த்தையால் நிரம்பும். இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஹல்லேலூயா. அவர் எபின எபனேசர் பாருங்க, அவர் உதவி செய்த எபனேசர் இனி உதவி செய்வார் எபனேசர். ஹல்லேலூயா. மனுஷனை நம்பியிருக்கலாம், சூழ்நிலை பார்த்தா எதிரான இருக்கலாம், மனுஷங்க உங்களுக்கு உதவிச்சுன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. காக்கா பாருங்க, இருக்கிறத பிடுங்கிட்டு தான் போகும். நம்ம கையில் ஏதாவது ஒன்று வச்சுருந்தா கூட சின்ன பிள்ளைட்டெல்லாம் பாருங்கள், காக்கா கையிலேருந்து பிடுங்கிட்டு போயிடும். ஹல்லேலூயா. அந்த காக்காவை கொண்டு தான் எலியாவை போஷித்தாராம். அதே மாதிரி பாருங்க, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. யார் யார் இருதயம் கடினப்பட்டு இருக்குதோ, யார் இருதயம் கல்லாக இருக்குதோ, அவங்கெல்லாம் அந்த காக்கா விட்டதெல்லாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் நினச்சா பாருங்க அற்புதங்களை செய்ய முடியும். ஹல்லேலூயா. நீங்கள் புலம்பாதங்க, சொல்லுங்கள், இந்த வார்த்தையினால சொல்லிங்க. ஆறுதல் அடைந்து தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க. மனிதனோடு கூட போராடி பேசி பிரயோஜனம் இல்லை பாருங்க. தேவனோடு கூட இந்த வார்த்தையை பேசி இம்மட்டும் எங்களுக்கு பாதுகாத்தீங்களப்பா, ஸ்தோத்திரப்பா, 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 நன்றிப்பா, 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 நன்றிப்பா. பீஸ் கட்ட பணம் கொடுத்தீங்கப்பா, ஸ்தோத்திரம். பிள்ளைகளை போகும் திரு பாதுகாத்தீங்க, ஸ்தோத்திரம். கணவன் மனைவியை குடும்பங்களை பாதுகாத்து வாகனத்தை பாதுகாத்தீங்கப்பா, ஸ்தோத்திரம். எத்தனை பிரச்சனை வந்துச்சுப்பா அந்த வருஷம், எத்தனை பாடு நெருக்கிச்சு, இனி வாழ முடியுமான்னு சொல்லி அம்மா எத்தனை நாட்கள் அழுதோம். அதெல்லாம் தூக்கி எடுத்தது நீங்கள் தானே. எபினேசர் தான் தூக்கி எடுத்தார். இன்னும் எபினேசர் எங்கள் கூட இருக்க, நாங்கள் ஏன் கவலைப்படணும்? இன்னும் நாங்கள் எபினேசர் எங்களோடு கூட இருக்கீங்க. அவங்கள தேடுவோம், வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், ஜெபிப்போம், பரிசுத்தமாய் வாழுவோம். எபினேசர் எங்களோடு கூட இருப்பார். அவர் எபனேசர் பாருங்க, இம்மட்டும் உதவி செய்த எபினேசர் இனி உதவி செய்ய போகிறார். இனி யார் உதவி செய்வா? இனி எப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கும்? அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்? நம்ம பிள்ளையுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லி இனி இனி நாங்கள் எப்படி இருப்போம்னு சொல்லி புலம்புற தேவ பிள்ளைகளே, இனியும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இதுவரைக்கும் நடத்துகிற கர்த்தர் இனிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த வார்த்தை சொல்லும் போதே பாருங்க, பேசும் பொழுதே கர்த்தர் அக்னி மேலே இறங்குது, கர்த்தரோட வல்லமை இறங்குது, அவருடைய சந்தோஷம் சமாதானம் இறங்குது பாருங்க. உங்கள் வீட்டில் இறங்கும் அந்த மகிமை. ஹல்லேலூயா. நெருக்கும் பொழுதெல்லாம், பாடுகள் துன்பங்கள் மழை நெருக்கும் பொழுதெல்லாம், கண்ணீர் வடிக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய வசனம் இதுதான். சோர்ந்து போகிற நேரம், கவலை வர்ற நேரம், பயப்படுற நேரம், கவலைப்பட்டு திகைத்து கொண்டிருக்கிற நேரத்துலலாம் ஹல்லேலூயா இந்த வார்த்தை சொல்லுங்க. இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனி எங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இது வரைக்கும் பாதுகாத்தார் கர்த்தர், இது வரைக்கும் தேவைகளை சந்திச்ச, இதுவரை கடன் அடைக்க உதவி செய்த கர்த்தர், இதுவரைக்கும் நடத்துகிற கர்த்தர் இனி குடும்பத்தை உயர்த்த போகிறேன், பிள்ளைகளை உயர்த்த போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் சொல்கிறவங்களுக்கு பாருங்க, இது ஆசீர்வாதம்.
கர்த்தருடைய வார்த்தை உயிர் உள்ளது, கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் நடத்துவார், இனி உங்களை கரம் பிடித்து நடத்துவார். மடியில் உதறி தள்ளலாம், வெறுத்து தள்ளலாம், கர்த்தர் உங்களை வல்லல் நேசிக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அவர் பாவத்தை தான் வெறுக்கிறார், பாவிகளை அவர் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. பாவியாக என் மேல் கிருபை யாருன்னு சொல்லி அவரை நம்ம கேட்கும் பொழுது, ஹல்லேலூயா, வார்த்தை சொல்லும் பொழுது பாருங்க, அந்த வார்த்தையோட பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் இடைப்படுவா. என் பிள்ளை சொல்லுது பாரு, முறுமுறுக்கலை. என் பிள்ளை முறு இவ்வளோ தேவைகள், இவ்வளோ பிரச்சனை பாடல உட்காந்துருக்கா, முறுமுறுக்கலை பாரு. இது வரைக்கும் உதவி செஞ்ச எபினேசர் இனியும் உதவி செய்வாருன்னு சொல்கிறா. ஆமாம் சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு நான் உதவி செய்ய வேண்டாமா? எது வரைக்கும் பிள்ளை நான் பாதுகாத்து நடத்தின தேவைகளை சந்தித்தேன், இனியும் சந்திக்க போகிறேன்னு சொல்கிறா. இனி நான் அந்த வருகிற வருஷத்தில் என் பிள்ளை தேவைகளை சந்திப்பேன், தேவைகளை பிரச்சனையை மாற்றுவேன், சமாதானம் கொடுப்பேன், சந்தோஷம் கொடுப்பேன், கடன் பிரச்சனை இனியும் உதவி செய்வார் என் பிள்ளை சொல்கிறான்னு சொல்லி அவர் ஓடி வந்து சஞ்சம் தைப்பு ஓடிப்போம். கர்த்தரால் மீட்கப்படும் ஆனந்த களிப்பும் பாடி வருவார்கள். சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம். நித்திய மகிழ்ச்சி தள்ளி இருக்கும் பாருங்க. அதில் வார்த்தை சொல்லும் பொழுதே சந்தோஷம், சமாதானம். ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. பாடல் துன்பங்கள் இருக்கும்போது என்னப்பா நாங்கள் பண்ணுவோம், எங்கே போவோம் ஏசப்பா? உம்முடைய பாத்தில் விழுந்து கிடக்க உதவிச்சிங்கப்பா, ஸ்தோத்திரப்பா. இன்னும் விழுந்து கிடக்க உதவிச்சிங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வல்லமை அந்த வேத வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டும். அற்புதங்கள் செய்யுங்க, அதிசயங்களை செய்யட்டும். இந்த வேத வேத வார்த்தையை ஏசப்பா. ஹல்லேலூயா. அற்புதங்களை கொண்டு வரட்டும். உடைய பிள்ளைகள் வாயை விரிவாய் திறந்து வசனத்தை சொல்ல உதவி செய்யும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும், அதிசயங்களை காண பண்ணு. இந்த பன்னெண்டாவது மாதம் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. நன்றி, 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 நன்றி. இம்மட்டும் உதவி செய்ய எபினேசரே, இனி உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி. ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். மயங்கி வீழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நன்றிப்பா, நன்றிப்பா. பாடுகள் தூங்க நெருக்குதுப்பா பிள்ளைகளை. என்ன செய்வோன் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஆறுதலாய், ஹல்லேலூயா, விடுவிக்கிற வார்த்தையாய் கடந்து வரட்டும் ஏசு. அப்படி வல்லமை இறங்கட்டும் ராஜா, வல்லமை இறங்கட்டும். இன்றைக்கு அதிசயம் நடக்கட்டும். அதிசயமானவரே, ஆராய்ந்து முடியாது, எண்ணி முடியாத அற்புதங்களே அதிசயங்கள் செய்கிற தேவன் அல்லவா. உடைய பிள்ளைகளுக்கு செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. நன்றி. கர்த்தர் தோட்டத்தில் ஒவ்வொருவர் மேலே உங்கள் ரத்த தள்ளி நான் தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். பரிசுத்தம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும். கண் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகளை, குடும்பத்தில், வாகனத்தில், வருமானத்தில், எல்லாவற்றிலும் பரிசுத்தம், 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 பரிசுத்தம். ஏசப்பா ரத்த தெளி தெளிக்கிறோம், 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 தெளிக்கிறோம். ஆசீர்வாதம் இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். இதுவரைக்கும் நடத்தினீரப்பா, இன்னும் நடத்துங்கப்பா. இன்னும் ஹெல்ப் பண்ண உதவி ஆளை அனுப்புங்கப்பா. நிறைய காக்காவை அனுப்புங்க, தூதர்களை அனுப்புங்க, பாதுகாப்புக்கு அனுப்புங்க. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. கடன் பிரச்சனை மாறு, கடன் கட்டு, வியாதி கட்டு, பேய் கட்டு, மந்திரத்தை எல்லாம் உடையட்டும், எரியட்டும், சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வசப்படுத்துகிற காரியம் எரியட்டும் இயேசுவின். நான் இச்சங்க பேசுகிற வாய் அட்டங்கட்டு, மேடுகளை மிதிக்க துன்மார்க்கருடைய வாய்கள் அப்போ அடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. கரவ சந்தர தீக்கா தூர் கரவா.
ஏசப்பா கண்ணீரை துடைப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, அங்கலாய்ப்பை மாற்றும், துயரங்களை மாற்றும், கண்ணீரை துடைத்து ஏசப்பா அழாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுகிற நேசர் ஒருவர் தான் ஏசப்பா. அந்த அன்பை ருசித்து கொள்ள உதவி செய்வீராக தகப்பா. நம்முடைய பாதத்தில் விழுந்து கிடக்க உதவி செய்வீராக ஏசப்பா. ஏசு பாதம் எங்களுக்கு போதும். ஹல்லேலூயா. ரிபா லந்தர தீக்கா தூரிபிக்கரபா. நீர் ஆயத்தம் பண்ணிச்சிருக்கிற பணத்தை ஆயத்தம் பண்ணி சந்தோஷம், சமாதானம், சுகம், ரட்சிப்பு அல்ல ஆயத்துடைய வீடுகளை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்வீராக ஏசப்பா. அக்கினி இறங்கக்கூடிய வேளை வந்தது. ரிபா லந்தர தீக்கா தூரிக்கரபா. ஒவ்வொரு வீடும் ஏசப்பா பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். ஏசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.